Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் வீரப்பன் கூட்டத்தைச் சேர்ந்த பலரை கர்நாடக அதிரடிப்படை மற்றும் தமிழ்நாடு அதிரடிப்படையினர் அவங்கவுங்க வந்த ஊருக்குள்ளேருந்து பிடிச்சிட்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு வீரப்பனோடு நடந்த மோதலில் அவங்கெல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பலரை சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிறதை பற்றி தரவுகளோடு நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான நபர், அதாவது வீரப்பனுடைய குழுவில் இருந்த உடக்காப்பள்ளம் துரைசாமி அப்படிங்கிற ஒருத்தரை கர்நாடக அதிரடிப்படை எப்படி பிடிச்சாங்க, அவர் கூட போன குள்ளனூர் சேகர், இது குள்ளனூருங்கிறது தமிழ்நாடு மாநிலத்தினுடைய சேலம் மாவட்டம் மேச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர். அந்த ஊரை சேர்ந்தவர் குள்ளனூர் சேகர். இவரும் துரை உடக்காப்பள்ளம் துரைசாமின்னு தான் போகிறாங்க. அதில் துரைசாமி எப்படி சிக்கிறாரு, உடக்காப்பள்ளம் துரைசாமி சுட்டுக் கொல்லப்படுறாரு. கூட போயிருந்த குள்ளனூர் சேகர் கைது செய்யப்பட்டு பின்னால் சுட்டுக் கொல்லப்படுறாரு. இந்த ரெண்டு நிகழ்வுகளும் எப்படி நடத்துங்கிறத பார்ப்போம். sathiyamangalam வனப்பகுதியில் இருக்கக்கூடிய கெத்தேசால் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நச்சுப்போலி அப்படிங்கிற இடத்துல வீரப்பன் குழு தங்கி இருந்தபோது ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடக்குது. அந்த ஆப்ரேஷன் எல்லாமே பிரிஞ்சு போகிறாங்க. பிரிஞ்சு போகிறவங்களை தான் தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படை பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் பிடிச்சி சுட்டுக் கொல்றாங்க. இதில் உடக்காப்பள்ளம் துரைசாமியும் குள்ளனூர் சேகரும் அந்த குழுவிலிருந்து பிரிஞ்சு போய் வந்துடுறாங்க. இந்த உடக்காப்பள்ளம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாதேஸ்வர மலையிலேருந்து கௌதல்லி போகிற வழியில் தாளப்பெட்டாவுக்கு பக்கத்தில் அந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருந்தவர் தான் உடக்காப்பள்ளம் துரைசாமி. இவர் கல்யாணம் பண்ணது செங்கப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆத்தூர் அப்படிங்கிற ஊர். இந்த ஊரை சேர்ந்த பொன்ராசி அப்படிங்கிற ஒருத்தரை திருமணம் பண்ணி அவர் அங்கே உடக்காப்பள்ளத்தில் குடியிருக்கார். இவரும் பூர்வீகமாக தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர் தான். உடக்காப்பள்ளத்தில் குடியிருந்துட்டு இருந்த காலகட்டத்தில் இவருடைய இவருடைய ஊருக்கு பக்கத்தில் கொரட்டி ஒசூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை சேர்ந்த ரங்கசெட்டி அப்படிங்கிறவர் இவருக்கு நல்ல அறிமுகம் பழக்கம் இருந்திருக்குது. இந்த உடக்காப்பள்ளம் துரைசாமி ஆரம்ப காலத்தில் யானை வேட்டையாடிக்கிட்டு இருந்தவர். அங்கே சுள்ளுவாடி அப்படிங்கிற ஊரில் வீரப்பனை போலவே யானை வேட்டையில் சிறந்த ஒரு வேட்டைக்காரர் இருந்திருக்காரு. பால்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான் அந்த பகுதியில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆளுகளை வச்சுக்கிட்டு யானை வேட்டையாடிட்டு இருந்தார். இவரும் கர்நாடக மாநிலம் தமிழ்நாடு ரெண்டு மாநிலத்திலையும் இருக்கிற காட்டுப்பகுதிகளில் யானை வேட்டையாடுறதை வழக்கமாக வச்சுருந்தார். பின்னாளில் அந்த குழுவுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு கோஷ்டி பிரச்சனையில் பால்ராஜை அவருடைய கூட்டத்தை சேர்ந்தவங்களே சுட்டு கொன்னுடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த குழுவை தலைமை தாங்கி நடத்துறதுக்கு ஆள் இல்லைங்கிற சூழலில் உடக்காப்பள்ளம் துரைசாமி வீரப்பன் குழுவோடு சேர்ந்துடுறாரு. வீரப்பன் குழுவினர் யானை வேட்டையாடிக்கிட்டு இருந்த காலத்திலேருந்து இவரும் அவங்களோட தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. குறிப்பாக வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனனோடு இவர் நெருங்கிய தொடர்பு வச்சுருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அர்ஜுனன் வீரப்பன் குழுவிலிருந்து பிரிஞ்சு போய் கர்நாடக வனத்துறையில் சரண்டராகி மைசூர் ஜெயிலில் ஒரு ஒன்றரை வருஷம் இருந்தார். அந்த காலகட்டத்தில் இந்த உடக்காப்பள்ளம் துரைசாமியும் போலீஸில் சரண்டர் ஆகி இவர் மேலே இருக்கிற வழக்குகளெல்லாம் ட்ரையல் நடத்திட்டு இருக்காரு. இடைப்பட்ட நேரத்தில் ஒன்றரை வருஷத்தில் பிணையில் வந்த அர்ஜுனன் மீண்டும் வீரப்பன் கூட சேர்ந்துடுறாரு. இதே நேரத்தில் பிணையில் வந்திருந்த உடக்காப்பள்ளம் துரைசாமியும் பின்னாளில் ஒரு ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த காலகட்டத்தில் வீரப்பன் குழுவோட சேர்ந்துடுறாரு. சேர்ந்து இவருடைய மனைவி எல்லாமே காட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த கட்டத்தில் தான் நச்சுப்பொடி தாக்குதலில் பிரிஞ்சு வந்து உடக்காப்பள்ளம் காட்டுப்பகுதியில் இவரும் இவருடைய கூட்டாளியாக கூட அந்த காலகட்டத்தில் வீரப்பன் குழுவிலிருந்து வந்தவர் குள்ளனூர் சேகர் ரெண்டு பேரும் அந்த காட்டுப்பகுதியில் தங்கியிருக்காங்க. இவங்க மைசூர் சிறையில் இருந்தப்பவே அந்த ஊரை சேர்ந்த ரங்கசெட்டி, அதாவது இவர் வந்து கொரட்டியூர் ஊரை சேர்ந்தவர், உடக்காப்பள்ளத்துக்கு பக்கத்து ஊர் இது. அவரும் ஒரு அடிதடி வழக்கில் கைதாகி மைசூர் சிறையில் வந்திருந்திருக்காரு. சிறையில் இருந்தபோது அர்ஜுனன் இவங்களோட அவருக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டிருக்கு. நட்பு ரீதியாக எல்லாமே பழகி இருந்திருக்காங்க. உடக்காப்பள்ளம் காட்டுப்பகுதியில் தங்கியிருந்த குள்ளனூர் சேகரும் உடக்காப்பள்ளம் துரைசாமியும் உணவு பொருளெல்லாம் தீர்ந்து போன தோழலில் வேறு வழி இல்லாமல் நம்ம போய் ரங்கசெட்டியை பார்த்தா உணவுப் பொருள் பற்றியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காரு. இந்த நேரத்தில் அந்த காட்டுப்பகுதிக்கு தன்னுடைய பிரிந்து போன கூட்டாளிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள சந்திக்கலாம் அப்படிங்கிற முடிவில் வீரப்பன், அவருடைய தம்பி அர்ஜுனன், சேத்துக்குழி கோவிந்தன், ஐயந்துரை, பேபி வீரப்பன், மேக்கே ரங்கசாமி, சமையல்கார் ரங்கசாமி, இப்படி ஒரு ஒன்பது பேர் கொண்ட குழு அந்த காட்டுப்பகுதிக்கு போகிறாங்க. அங்கிருந்த கொல்லனூர் சேகரையும் உடக்காப்பள்ள துரைசாமியும் பார்த்து பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் நம்மகிட்ட உணவுப் பொருள் இல்லை, பத்து பதினோரு பேருக்கு நமக்கு தேவையான பொருள் வாங்குறது யாரை வச்சு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ரங்கசெட்டியிட்ட போய் வாங்கலாம் அப்படின்னு உடக்காப்பள்ளம் துரைசாமி சொல்கிறாரு. வீரப்பன் ஆரம்பத்திலேயே வேணாங்கிறாரு. ஏன்னா உன்னோட தொடர்பில் இருந்தவங்க ஜெயிலில் இருந்தவங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக போலீஸ் அவங்கள இன்ஃபார்மராக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேணாண்டா துரைசாமிங்கிறாரு. இல்லை, எனக்கு ரங்கசெட்டியை பற்றி நல்லா தெரியும், அவன் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிறாங்க. சரின்னு ஒரு நாள் இரவு ரங்கசெட்டியினுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அன்றைக்கி இரவு ரங்கசெட்டியினுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது வீரப்பனும் சேத்துக்குழி கோவிந்தனும் போகலை. அர்ஜுனன், ஐயந்துரை, பேபி வீரப்பன், ரங்கசாமி உள்ளிட்ட ஒரு ஏழு பேர் கொண்ட போ குழு போகிறாங்க. போய் ரங்கசெட்டியை பார்க்குறாங்க. ரங்கசெட்டியை பார்த்து அவங்க எல்லாத்துக்கும் சமையல் பண்ணி கொடுக்குறாரு. அவர் வீட்டில் வச்சுருந்த ஒரு நாலஞ்சு கிலோ ராகி மாவு ராகி மாவை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு எங்களுக்கு கொஞ்சம் உணவுப் பொருள் தேவைப்படுது, நாளைக்கு நைட் வரோம், நீ எல்லாம் வாங்கி வைக்கிறியா ரங்கசெட்டின்னு கேட்குறாங்க. ரங்கசெட்டியும் சரின்னு சொல்கிறாரு. ஒரு பதினாலாயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு ரங்கசெட்டியிட்ட அடுத்த நாள் என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிற அந்த உணவுப் பொருளுடைய பட்டியலை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன் ரெண்டு பேரும் எப்படி சந்தேகப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் வீரப்பன் குழுவினரோடு தொடர்பில் இருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்பட்ட பலரை கர்நாடகா போலீஸார் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுடைய இன்ஃபார்மராக மாற்றி வச்சுருக்காங்க. அந்த வகையில் அர்ஜுனனோடு தொடர்பில் இருந்தவர் அப்படிங்கிற சந்தேகத்தில் கர்நாடக அதிரடிப்படையினுடைய போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்த டைகர் அசோக்குமார் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பாகவே இந்த நச்சுப்போலி தாக்குதல் முடிஞ்ச பிறகு எப்படியும் ஒரு கட்டத்தில் வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்க யாராவது உடக்காப்பள்ளம் காட்டுப்பகுதிக்கு வரலாம் அல்லது கொரட்டி ஒசூர் காட்டுப்பகுதிக்கு வரலாம், வந்தால் உடனடியாக எனக்கு வந்து தகவல் சொல்லணும்னு ரங்கசெட்டியை கூப்பிட்டு டைகர் அசோக்குமார் பேசியிருக்காரு. அதுக்கு பிறகு ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு தான் வீரப்பன் குழுவினர் ரங்கசெட்டியை வந்து பார்த்துருக்காங்க. இந்த செய்தியை உடனடியாக மாதேஸ்வர மலையில் இருக்கிற எஸ்டிஎஃப் இன்ஸ்பெக்டர் அசோக்குமார்கிட்ட போய் ரங்கசெட்டி சொல்கிறாரு. ரைட், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, இனிமேல் நம்ம இதை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி அப்போ டிஐஜியாக இருந்த சங்கர் பிதிரியிட்ட பேசுகிறாரு. அவருடைய ஆலோசனையின்படி வீரப்பன் கேட்டிருந்த பொருள்களை எல்லாமே ஒரு ஆறு ஏழு சாக்கு பையில் வாங்குறாங்க. வாங்கி எல்லாமே மூட்டை கட்டுறாங்க. அந்த மூட்டைக்குள்ளேயே ஒரு பத்து ஏகே நாற்பத்தேழு துப்பாக்கிகளையும் உள்ளே வச்சு பிரித்து மூட்டையை கட்டி ரங்கசெட்டியனுடைய வீட்டுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. ரங்கசெட்டியோடு சேர்ந்து ஆறு கர்நாடக அதிரடிப்படை போலீஸார் அந்த பொருள்களை தூக்கிட்டு தாளப்பெட்டா காட்டுப்பகுதியிலிருந்து செங்கடி போகிற வழியில் தொடர்ந்து பயணித்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ரங்கசெட்டியனுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்துறாங்க. ரங்கசெட்டியனுடைய வீடு கொரட்டியசூரனுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்குது. அதனுடைய வடக்கு பக்கம், கிழக்கு பக்கம், தெற்கு மூணு பக்கமே மலைப்பகுதி, மேற்கு மட்டும் கௌதலி போகக்கூடிய ஒரு சமமான நிலப்பகுதி இருக்குது. அந்த பகுதியில் கொஞ்சம் வீடுகள், ஊர் எல்லாமே இருந்துகிட்ருக்குது. இந்த சூழலில் இந்த அதிரடிப்படை போலீஸார் ஆறு பேரும் பொருள்களை தூக்கிட்டு போயிட்டு சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் ரங்கசெட்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னும் ஒரு நாலு போலீஸாரும் டைகர் அசோக்குமாரும் சிவில் ட்ரெஸ்ஸில் லுங்கி கட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, அதாவது மாடு மேய்க்க ஆடு மேய்க்க போகிற மாதிரி அந்த வீட்டுக்கு இரவு ஆறு மணிக்குள்ளாக போய் சேர்ந்துடுறாங்க. போய் சேர்ந்ததுக்கு பிறகு எல்லாருமே ரங்கசெட்டியனுடைய ஓட்டு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே போய் பதுங்கிக்கிறாங்க. ரங்கசெட்டிக்கு போலீஸார் கொடுத்துருக்கிற ஆலோசனை என்ன பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் ரெண்டு கட்டில் போட்டுக்க, ஒரு கட்டில் நீ உட்காந்துக்க, வீரப்பன் குழுவை சேர்ந்த எத்தனை பேர் வந்தாலும் அந்த கட்டலில் உட்காந்துக்குவாங்க, உட்காந்ததுக்கு பிறகு வாங்க எல்லோரும் உட்காருன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி நீ வீட்டுக்குள்ளே வந்துடு, வீட்டுக்குள்ளே இருக்கிற நாங்கள் ஜன்னல் வழியாகவும் கதவு சந்து வழியாகவும் கதவை திறந்து வச்சும் உள்ளேருந்து நாங்கள் அவங்க வாசலில் உட்காந்துருக்கிற எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரையும் சுட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தக்கபடியே ரங்கசெட்டியும் வீட்டுக்கு வெளிவாசலில் மின் விளக்கு இருக்குது, அந்த லைட்டை போட்டு விட்டு தயாராக உட்காந்துட்ருக்காரு. இந்த சூழலில் இரவு ஏழு மணிக்கு கௌதலிக்கு வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய தண்டலி காட்டிலிருந்து வீரப்பன் குழுவை சேர்ந்த பத்து பேரும் காட்டு வழியாக கிளம்பி நடக்கிறாங்க. கொரட்டி ஒசூருக்கும் தண்டலி காட்டுக்கும் இடையில் ஒரு சின்ன ஓடை வருது. அந்த ஓடை வரைக்குமே வீரப்பனும் சேத்துக்குழி கோவிந்தன் வர்றாங்க. சேத்துக்குழி கோவிந்தன் அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் வீரப்பன் உட்காந்து பேசுகிறாரு. பேசிட்டு சொல்கிறாரு, வேணாம், நாங்கள் இங்கே வர்றது சரியாக இருக்காது, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக ரங்கசெட்டி போலீஸினுடைய இன்ஃபார்மராக மாறி இருப்பான், இந்த நேரம் நம்ம போனோம்னா நிச்சயமாக அங்கே போலீஸாக இருப்பாங்க, ரங்கசெட்டி சொன்ன மாதிரி பொருள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்க மாட்டான், இது ஆபத்தில் முடியும்னு நினைக்கிது, மனசுக்குள்ளே ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது, வேணாம் அப்படின்னு கோவிந்தனும் வீரப்பனும் தவிர்த்துடுறாங்க. அர்ஜுனன் மட்டும் ரங்கசெட்டியை கொஞ்சம் நம்புறார். அது எனக்கும் அவனை தெரிஞ்சவன் தான், உடக்காப்பள்ள துரைசாமி சொன்னான்னா சரியாக இருக்குது, நாங்கள் போகிறோம் பார்த்துட்டு வர்றோம் அப்படின்ட்டு வர்றாங்க. அந்த ஓடையிலேருந்து மீண்டும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வந்ததுக்கு பிறகு ஊருக்கு வடக்கு பக்கமே இருந்த காட்டுப்பகுதியில் அர்ஜுனனும் ஐயந்துரை, பேபி வீரப்பன், மேய்க்க ரங்கசாமி எல்லாமே அங்கே தங்கிட்டு அவரும் வீரப்பன் சொன்ன அந்த சந்தேகத்தினுடைய அடிப்படையில் நாங்கள் இங்கேருந்து வர்றது சரியாக இருக்காது, நீங்கள் போங்க, பொருளெல்லாம் வாங்கி தயாராக வச்சுருக்கிறோம், எத்தனை நாள் தூக்கிட்டு வர அளவுக்கு மூட்டை வரும் அப்படின்னு சொல்லுங்கள், சொன்னதுக்கு பிறகு நாங்கள் வர்றோம், நீங்கள் வேணா போங்க அப்படின்னு உடக்காப்பள்ளம் துரைசாமிகிட்ட சொல்கிறாரு. உடக்காப்பள்ளம் துரைசாமியும் குள்ளனூர் சேகர் மட்டும் நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், நாங்கள் போய் என்ன நடக்குங்கிறத பார்த்துட்டு சொன்னதுக்கு பிறகு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு ரங்கசெட்டியனுடைய வீட்டுக்கு வர்றாங்க. எதிர்பார்த்த மாதிரியே ரங்கசெட்டி வீட்டு வாசலில் உட்காந்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வழக்கமாக கும்பிடு போட்டு, என்னப்பா ரெடியெல்லாம் வாங்கி வச்சிட்டேங்கிறாரு. இல்லை வாங்கி வச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன ரங்கசெட்டி, எங்கே அண்ணன்லாம் வரலையா, அர்ஜுனன் வந்திருந்தாரு நேற்று, எங்கே ஆளை காணோம் அப்படின்லாம் கேட்குறாரு. அவங்கெல்லாம் கொஞ்சம் காட்டு பகுதியில் வேறு கல்மாத்தூர் காட்டுக்கு போயிட்டாங்க, இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறோம், பொருள் இருந்ததுன்னா நாங்கள் நாளைக்கு நாளான்னைக்கு வந்து எடுத்துக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது, இருங்க நான் தண்ணி எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன ரங்கசெட்டி அவருடைய வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போனதுக்கு பிறகு உடனடியாக தாக்குதல் நடத்துறதுக்கு தயாரான போலீஸார் எல்லாமே அவங்க ஏகே நாற்பத்தேழு துப்பாக்கியினுடைய அந்த ஹேமர்லாம் ஏற்றி விட்டு பொசிஷனில் உட்காந்துருக்காங்க. ரங்கசெட்டி வீட்டுக்குள்ளே நுழையிற நேரத்தில் பின்னாலேயே உடக்காப்பள்ளம் துரைசாமியும் குள்ளனூர் சேகரும் எந்திரிச்சு ரங்கசெட்டியோடைய வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. முதல்ல வந்த ரங்கசெட்டியை பார்த்த அசோக்குமார் அடுத்து என்ன செய்யலாம்னு நினைக்கிறக்குள்ளேயே அடுத்ததாக குள்ளனூர் சேகர் வர்றாரு. அதுக்கு பிறகு உடக்காப்பள்ளம் துரைசாமி வீட்டுக்குள்ளே வர்றாரு. டக்கு டக்குன்னு துப்பாக்கியெல்லாம் கீழே போட்ட போலீஸார் முதல்ல வந்த குள்ளனூர் சேகரை டக்குன்னு பிடிச்சி வீட்டுக்குள்ளே இழுத்து போட்டு வாயில் துணியை வச்சு அடைச்சிட்டு கையை ரெண்டையும் பின்னால் இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு போலீஸார் கையை கட்டுறாங்க. இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு உஷாரான உடக்காப்பள்ளம் துரைசாமி பின்னால் தப்பிக்க பார்க்குறாரு. ஆனால் விடக்கூடாதுங்கிற முடிவில் ரங்கசெட்டி வீட்டுக்குள்ளே இருந்த அசோக்குமார் அவனுடைய முடியை பிடிச்சி உள்ளே இழுத்து போடுறாரு. ரெண்டு போலீஸார் கையை பிடிக்கிறாங்க. கையில் வச்சிருந்த துப்பாக்கியை பிடிங்கிறாங்க. இந்த நேரத்தில் உடக்காப்பள்ளம் துரைசாமி அர்ஜுனா அர்ஜுனா பக்கத்தில் வந்துடாதடா, போலீஸ் இருக்காங்கடா, அரக்கங்க இருக்காங்கடான்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. டே கத்தாத கத்தாதேன்னு சொன்ன டைகர் அசோக்குமார் இடுப்பில் வச்சிருந்த பிஸ்டல் எடுத்து உடக்காப்பள்ளம் துரைசாமியுடைய வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு சத்த கத்தம் போடாத சத்தம் போடாதேன்னு சொல்கிறாரு. ஆனாலும் தொடர்ந்து துப்பாக்கி தட்டி விட்டுட்டு கத்த முயற்சி பண்ண உடக்காப்பள்ளம் துரைசாமியை வேறு வழியே இல்லாத சூழலில் டைகர் அசோக்குமார் வாய்க்குள்ளே வச்ச பிஸ்டல் அழுத்திடுறாரு. அழுத்தின உடனே நைன் எம்எம் பிஸ்டல் இருந்த தோட்டா உடக்காப்பள்ளம் துரைசாமியுடைய மண்டையை உடச்சிட்டு பின்னால் போயிடுது. ஒரே அடியில் சத்தம் பெருசாக வரல, சடக்குன்னு சத்தம் வந்ததோட ஆள் உயிர் மூச்சு அடங்கி கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடக்காப்பள்ளம் துரைசாமி ஓரமாக இழுத்து போட்டு பக்கத்தில் முன்ன ஏற்கனவே பிடிச்சி வச்சுருந்த குள்ளனூர் சேகரை விசாரிக்கிறாங்க, என்ன எதிராக யாரா வந்திருக்காங்கன்ட்டு. அவன் ஒரே வார்த்தை சொல்கிறாப்புல, மீதி என் கூட இருந்தவங்க எல்லாமே ஏற்கனவே ரங்கசெட்டிகிட்ட சொன்ன அதே கதையை தான், எல்லாமே கல்மாத்தூர் காட்டுக்கு போயிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வந்தோம், பொருள் எல்லாம் தயாராக இருக்குன்னு சொன்னால் நாளைக்கு நாங்கள் வந்து பொருளை எடுத்து போகலான்னு நினச்சோம் அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் இது நம்ப தகுந்ததாக இல்லை அப்படிங்கிற முடிவில் டைகர் அசோக்குமார் டக்குன்னு போய் வெளிவாசல் லைட் ஆஃப் பண்ண சொல்கிறார் ரங்கசெட்டியை. ரங்கசெட்டி லைட் ஆஃப் பண்ணதுக்கு பிறகு உள்ளே ஒரு ஆறு போலீஸாரை உட்கார வச்சுட்டு ஏற்கனவே கட்டி போட்டிருந்த குள்ளனூர் சேகரை பாதுகாப்பாக பார்த்துக்க சொல்லி ரெண்டு பேரை உள்ளே உட்கார வச்சுட்டு வெளியில் ஒரு நாலு கமாண்டோவை கூட்டிகிட்டு ஓடியாந்து பக்கத்தில் இருந்த சோளக்காட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு, இனி லைட்டை போடு, யார் வந்தாலும் வாசல்லையே வச்சு சுட்டு கொன்று, ரங்கசெட்டிக்கு என்னங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு வாக்கி டாக்கி எடுத்துகிட்டு நேராக வீட்டினுடைய எதிர்பக்கம் இருந்த சோளக்காட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கிருந்து மைக்கில் கம்யூனிகேஷன் இணைக்கப்பேட்டுக்கு பார்க்குறாரு. மைக் இணைப்பு கிடைக்கல. உடனே அங்கேருந்து கிழக்கு பக்கமாக செங்கிடி ரோட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவர் தனி ஒரு ஆளாக ஓடிட்டு இருக்காரு. ஓடி போய் ஒரு உயரமான பகுதிக்கு போகும்போது அங்கே மைக் கம்யூனிகேஷன் கிடைக்குது. ஏற்கனவே இந்த மாதிரி நடந்தால் என்ன, அதிரடியாக பின்னால் ஒரு டீமை நம்ம ரெடியாக வச்சுருப்போம் அப்படிங்கிற முடிவில் D I G Shankar Bidri, inspector Bava, inspector Venkatasamy, inspector Vijayakumar உள்ளிட்ட ஒரு பதினாலு இன்ஸ்பெக்டரும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கமாண்டோவும் ஒரு இடத்துல தயாராக இருக்காங்க. இவங்க எல்லாமே தாளப்பட்டாவிலேருந்து கௌதல்லி போகிற வழியில் ஒரு நர்சரி சென்டர் இருக்குது. அது வனத்துறைக்கு சொந்தமான அந்த நர்சரி சென்டரில் ஒரு அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தில் தான் எல்லாமே ஒரு நாற்பது பேர் ஒரு ஆறு ஏழு ஜீப் நிற்க வச்சுட்டு எல்லாமே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல இருந்த சங்கர் பிதிரிக்கு டைகர் அசோக்குமாருடைய கம்யூனிகேஷன் கிடைச்ச உடனே கூப்பிட்றாரு. என்ன அப்படின்னு சங்கர் பிதிரி கேட்ட உடனே வழக்கம் போலவே operation success but patient out, அது ஆளை பிடிச்சிட்டோம், ஆனால் உயிரோடு பிடிக்க முடியல, குள்ளனூர் சேகர் மட்டும் நாங்கள் உயிரோடு பிடிச்சி வச்சுருக்கிறோம், இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னு டைகர் அசோக்குமார் சொல்கிறாரு. சொன்னதுக்கு பிறகு சரி நீங்கள் அங்கேயே வச்சுருங்க, நம்ம அவன்கிட்ட விசாரிப்போம், நாங்கள் இங்கேருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதிக்கு ஏற்கனவே போன அனுபவம் இல்லை வெங்கடசாமியினுடைய வழிகாட்டுதலோடு இந்த நாற்பது பேருமே அங்கேருந்து நடந்து அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரை மணி அளவில் தான் அந்த இடத்துக்கு போய் சேர்றாங்க. குள்ளனூர் சேகர்கிட்ட விசாரிக்கும் போது குள்ளனூர் சேகர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கல்மாத்தூர் காட்டில் தான் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் அங்கே போயிட்டாங்க, நானும் உடகாப்பள்ள துரைசாமி மட்டும்தான் பொருள் வாங்குறதுக்காக வந்தோம், பொருள் இருக்குதுன்னு தெரிஞ்சால் நாங்கள் நாளை மறுநாள் ஆளை கூட்டிகிட்டு வந்து எடுத்துக்கலாம்னு நினச்சிருந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே தங்கியிருந்தீங்கன்னு கேட்கும்போது ஊருக்கு வடக்கு பக்கம் இருக்கிற தண்டல்லி காட்டு பகுதியில் ஒரு இடத்துல தங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த இடத்துக்கு அந்த இடத்த அடையாளம் காட்டு நாங்கள் வந்து செக் பண்ணணும்னு சொல்லி போலீஸார் சொல்கிறாங்க. சரின்ட்டு அந்த இடத்த அடையாளம் காட்ட தயாராகிறாரு. ரெண்டு பக்கமும் கையில் லீடிங் செயினை போட்டு வாயை கட்டி குள்ளனூர் சேகரை முன்னால் நடக்க விட்டு அவரை ரெண்டு மூணு போலீஸார் பிடிச்சிக்கிட்டு சங்கர்பீரி தலைமையிலான ஒரு ஐம்பது பேர் கொண்ட அந்த டீம் அப்படியே மீண்டும் தண்டலி காட்டுக்கு போகிறாங்க. ஏற்கனவே துரைசாமி சுட்டுக் கொல்லப்பட்டு கிடக்கிற இடத்துல ரெண்டு கமாண்டோ மட்டும் காவல் வச்சுட்டு மீதி எல்லாருமே அந்த பக்கம் போகிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வீரப்பன் சேத்துக்குடி கோவிந்தன் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த ஓடைக்கு பக்கம் போனோடனே அந்த இடத்துக்கு போனோடனே குள்ளனூர் சேகர் ஒரு மாதிரி ஒரு தடுமாற்றத்தில் முழிக்கிறான். என்னடா முழிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த இடம் எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லி சமாளிச்சுக்கிறாரு. அங்கிருந்து தாங்கள் ஏற்கனவே தங்கி இருந்ததா சொல்லக்கூடிய இடத்துக்கு குள்ளனூர் சேகர் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் இவங்கெல்லாம் செக் பண்ணும்போது ஏற்கனவே குழிக்குள்ளே போட்டு மூடி வச்சுருந்த ஒரு கோழி பொங்கு, ராகி மாவு இருந்த பேப்பரு, ஏற்கனவே அடுப்பு வச்சுருந்த கல் கூட்டி வச்சுருந்த இடம், ஒரு ரெண்டு அலுமினிய பாத்திரம் இதெல்லாமே அங்கே கிடக்குது. இதையெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு இதை டீத்தூள் பேக் பாக்கெட்டு, சர்க்கரை வாங்கின காக்கி கவர் இதெல்லாம் கிடக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துல கேங் தங்கி இருந்திருக்கு, ஆனால் ரெண்டு பேரா மூணு பேரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரி எது இருந்தாலும் பார்த்துக்கோ வாங்க அப்படின்ட்டு மீண்டும் திரும்ப வர்றாங்க. திரும்ப அந்த ஓடைக்கு பக்கத்தில் இவங்க வந்துக்கிட்டு இருக்கும்போது அது முதல்ல போகும்போது குள்ளனூர் சேகரை முதல்லையும் அதுக்கு பின்னால் பாபா, வெங்கடசாமி, விஜயகுமாரும் போகிறாங்க. கடைசியாக தான் சங்கர் பிதிரி தலைமையிலான டீம் போயிட்டுருக்கு. திரும்பி வரும்போது சங்கர் பிதிரி முன்னால் வந்துட்டுருக்காரு. அவருக்கு பக்கத்தில் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் வர்றாரு. கடைசி ஆளாக குள்ளனூர் சேகரும் அவர் கையில் வச்சுருந்த பாபாவும் இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமியும் திரும்பி வந்துட்டுருக்காங்க. இதுக்கடையில் ஒரு ஐம்பது பேர் வரிசையாக வந்துட்டுருக்காங்க. இந்த சூழல் அந்த ஓடைக்கு பக்கத்தில் வந்த உடனே பின்னால் இருந்த பாபாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. எப்போ நம்ம பின்னால் இருந்துக்கிட்டு இருக்கிறோம், சங்கர் பிதிரி சாஹிபரும் முன்னால் போயிட்டுருக்காரு, எதுக்கும் குள்ளனூர் சேகரை முன்னால் கொண்டு போயிட்டா நல்லது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இதை கேட்ட வெங்கடசாமி அங்கிருந்து அந்த ஐம்பது பேர் கொண்ட வரிசையில் கடைசியாக வந்துக்கிட்டு இருந்தவர் வேகமாக ஓடி வந்து சங்கர் பிதிரிகிட்ட காதில் சொல்கிறாரு. பாபா இன்ஸ்பெக்டர் ஒரு ஆலோசனை சொல்கிறாரு, குள்ளனூர் சேகர் முன்னால் கொண்டு வந்துடலாம், நீங்கள்லாம் அவனுக்கு பின்னால் போகலாம் அப்படின்னு சொல்கிறாருங்கன்னு சொன்னோடனே சரின்னு சொன்ன சங்கர் பிதிரி அங்கேருந்து நின்றுட்டு, ஏப்பா குள்ளனூர் சேகர் கொண்டு வாங்க, நம்மளாம் நில்லுங்க, ஏன்றி நில்றி அப்படின்னு முன்னால் இருந்த விஜயகுமார்கிட்ட சொல்கிறாரு. விஜயகுமார் அந்த இடத்துல போனவர் அப்படியே நிற்கிறாரு. அவருக்கு முன்னால் பொன்னப்பா அப்படிங்கிற ஒரு தலைமை காவலர் முன்னால் நடந்துட்டுருக்காரு. அவர் நிற்கலை, அவர் ஒரு ரெண்டு ஸ்டெப் வச்சுறாரு. பின்னால் ஓடிக்கிட்டு இருந்த வெங்கடசாமி கடைசி ஆளாக போய் போய் அந்த இடத்துல இருந்த குள்ளனூர் சேகரை முன்னால் கொண்டு வர்றதுக்கான முயற்சி செய்யும் போதே முன்னால் அதாவது விஜயகுமாருக்கும் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் அதுக்கு முன்னால் போயிட்டு இருந்த பொன்னப்பா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் துப்பாக்கி சூடு நடக்குது. எதிர்பக்கம் காட்டுக்குள்ளே இருந்த வீரப்பன் குழு நேரடியாக அந்த இடத்துல தாக்குதல் நடத்துகிறாங்க. ஒரு ஆறு ஏழு தோட்டாக்கள் வெடிச்சிருக்குது. அந்த தோட்டம் வேறு யார் மேலேயும் படல, பொன்னப்பா மேலே பட்டு அவர் அந்த இடத்துலையே குண்டடிப்பட்டு உயிரிழந்துடுறாரு. தடார்னு இந்த ஆக்ஷனுக்கு பிறகு தடார்னு படுத்த சங்கர் பிதிரி தலைமையிலான போலீஸார் உடனடியாக வடக்கு தெற்கு மேற்கு எந்த இடம் தெரியாமல் காட்டுக்குள்ளே ஒரு பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதலில் மூன்று அல்லது நாலு நிமிஷ நேரத்தில் மொத்தம் ஐநூற்றி எழுபது தோட்டா பாஸ் ஆகுது. எந்த தோட்டாவும் வீரப்பன் குழுவை சேர்ந்த யார் மேலேயும் அடிபடலை, எல்லாமே தப்பிச்சு போயிடுறாங்க. கர்நாடக அதிரடிப்படையினுடைய கமாண்டோ பொன்னப்பா அப்படிங்கிற ஒருத்தர் இறந்துடுறாரு. அஞ்சு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற வழக்கு பதிவு செய்த ராமாபுரம் போலீஸார் இதை ஒரு கேஸாக எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த சூழலில் பின்னால் இருந்த குள்ளனூர் சேகர் தப்பிச்சு ஓடுறதுக்கு அல்லது சத்தம் போடவா முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அவனுடைய தலையில் பாபா துப்பாக்கியை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிறாரு. எதிர்த்தரப்பில் வீரப்பன் குழுவிலிருந்து யாருமே சுடலை அப்படிங்கிற சூழல் வந்ததுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் குள்ளனூர் சேகரை எந்திரிக்க சொல்லி முன்னால் வர சொல்கிறாங்க. வந்து பார்த்தா பொன்னப்பா உயிரிழந்து கிடக்கிறாரு. கர்நாடக போலீஸினுடைய தரப்பில் யாருக்கும் பெருசாக இழப்பு இல்லை, ஒரு ரெண்டு பேருக்கு அடி. அதில் அர்ஸ் அப்படிங்கிற ஒரு மைக் கண்ட்ரோலிங் சப் இன்ஸ்பெக்டர் இருக்கார். அவர் தன்னுடைய பின்பக்க பாக்கெட்டில் வச்சுருந்த பிஸ்டலை வேகமாக எடுத்ததில் அது வெடித்து அவருடைய சூத்தாம்பட்டையில் காயத்தை ஏற்படுத்திடுது. வீரப்பன் நடத்தின தாக்குதலில் பின்பக்கத்தில் காயம்பட்ட அரசுக்கும் பின்னாளில் ரிவார்டு அவார்டெல்லாம் கிடச்சிருக்கு. ஆனால் அது உண்மையிலேயே அவராக எடுத்த துப்பாக்கி செல்ஃப் இன்ஜூரியரில் வெடித்தது தான். இந்த தாக்குதலில் ஒரே ஒருத்தர் மட்டும் இறந்துடுறாரு. வீரப்பன் குழுவை சேர்ந்த எல்லாரும் தப்பிச்சு போயிடுறாங்க. இதுக்கு பிறகு ஒரு இருபது நாள் வரைக்கும் குள்ளனூர் சேகரை மாதேஸ்வரமலை காவல் நிலையத்தில் வச்சு அதிரடிப்படை போலீஸார் விசாரிக்கிறாங்க. குள்ளனூர் சேகர் சொன்ன தகவலின் அடிப்படையில் வீரப்பன் குழுவை சேர்ந்த யாரையும் கைது செய்யவும் முடியவில்லை. அவங்க எங்கே போனாங்கிறது தெரிஞ்சிக்க முடியல. வீரப்பனுடைய தொடர்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உணவு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ஆயுதம் சப்ளை பண்ணக்கூடியவங்கன்னு யாரையுமே கைது பண்ண முடியல. இனிமேல் இவனை வச்சு விசாரிக்கிறது பயனில்லை அப்படிங்கிற முடிவில் இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அன்னைக்கு மாதேஸ்வரன் மலையினுடைய கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய கிண்டிக்காடு வனப்பகுதியில் வீரப்பன் குழுவினருக்கும் கர்நாடக அதிரடிப்படைக்கும் நடந்த சண்டையில் குள்ளனூர் சேகரும் சுட்டு கொல்லப்பட்டதாக சொல்லி, குள்ளனூர் சேகரையும் வீரப்பன் குழுவோடு நடந்த என்கவுண்டரில் சுட்டு கொன்னோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டிடுறாங்க. ஆனால் குள்ளனூர் சேகரை போலீஸ் விசாரணையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் வச்சுருந்து அதுக்கு பிறகு தான் சுட்டு கொன்றிருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு பொய்யான கதையை எழுதி குள்ளனூர் சேகருடைய கதையை முடிச்சிட்டாங்க. இந்த அளவில் வீரப்பன் குழுவை சேர்ந்த எல்லாருடைய பிரிஞ்சு போன எல்லாருடைய கதையையும் கர்நாடக தமிழ்நாடு போலீஸார் முடிச்சிடுறாங்க. மீண்டும் பன்னிரெண்டு பேரோட அந்த பகுதியிலிருந்து தப்பி போன வீரப்பன் தாளவாடி காட்டு பகுதிக்கு போகிறாரு. தாளவாடி காட்டு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாத காலம் யாருக்கும் தெரியாமல் தலைமறைவாக இருக்கார். ஏழு மாதத்துக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படை மீது மட்டுமல்ல, இந்திய எல்லைக்காவல் படை மீதும் ஒரு பெரிய தாக்குதலை தொடுக்கிறாரு. இது தேசிய அளவில் வீரப்பனுடைய பெயரை எல்லாருக்கும் தெரியப்படுத்துது. அந்த தாக்குதல் நடந்த இடம் சொர்க்கம் மலைப்பகுதி. சொர்க்கம் மலைப்பகுதியில் எப்படி தாக்குதல் நடந்துங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.